வருஷநாட்டில் நீண்ட நாட்களாக ஆக்கிரமிப்பில் இருந்த மரம் குடிசைகள் அகற்றம். தேனி மாவட்டம் வருசநாடு ஊராட்சி மன்ற அலுவலகம் அருகில் உள்ள கருப்புசாமி கோவில் தெருவில் அரசு புறம்போக்கு நிலத்தை ஆக்கிரமிக்கும் நோக்கோடு பாதையில் மரங்கள் வைத்து குடிசைகள் போட்டு ஆக்கிரமிப்பு செய்திருந்தனர். பொதுமக்களுக்கு இடையூறாக இருக்கும் மரங்களையும் குடிசைகளையும் அகற்றுமாறு ஆக்கிரமிப்பாளர்களிடம் பலகட்ட பேச்சுவார்த்தைகள் நடத்தியும் ஆக்கிரமிப்பாளர்கள் ஆக்கிரமிப்பை அகற்ற மறுத்ததால் இன்று ஆண்டிப்பட்டி துணை தாசில்தார் மகாலட்சுமி, ஆர் ஐ இருதயராஜ், கிராம நிர்வாக அலுவலர் ரகு அவர்கள் தலைமையில் வருசநாடு காவல் ஆய்வாளர் கண்மணி அவர்களின் பாதுகாப்பில் பொதுமக்களுக்கும் வீடுகளுக்கும் இடையூறாக இருந்த மரம் குடிசைகளை ஜேசிபி இயந்திரம் மூலம் அகற்றப்பட்டது. அலுவலர்கள் ஆக்கிரமிப்பை அகற்ற முற்படும் போது ஆக்கிரமிப்பாளர்களுக்கும் அலுவலர்களுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. வருசநாடு காவல்துறையினர் உடனடியாக ஆக்கிரமிப்பாளர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி சுமூகமாக ஆக்கிரமிப்பு அகற்றப்பட்டது.